YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 50 ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அனைத்து Dhanush ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush ஃபேன்ஸ் YouTube சேனல். நான் சதீஷ்குமார். நேராக நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. அவங்க எல்லாருமே வந்து அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்மளுடைய அவார்டு கிங் Dhanush அண்ணா வந்து புதுசாக ஒரு அவார்டு ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த அவார்டு மூலமாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு மீண்டும் மீண்டும் பெருமை சேர்த்துட்டே தான் இருக்கார் நம்ம Dhanush அண்ணா. Asia Vision Awards பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்தது. இதில் நம்ம Dhanush அண்ணா அவார்டு வாங்கியிருக்காரு. பல விருதுகளையும் வந்து அசால்ட்டாக வாங்கிட்டே போயிட்டே இருக்கார். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்கிட்டு இங்கிலீஷ் வந்து எனக்கு அந்தளவுக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லேயே வந்து அந்த ஸ்டேஜில் பேசினார். அதெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. Dhanush பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு வந்து பெருமை சேர்த்துட்டே தான் இருக்கார். அவர் அவார்டு வாங்கின வீடியோஸ் மற்றும் இமேஜஸை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
And this one film, I really don't mind traveling anywhere around the world to collect my award, and I'm very, very happy I'm here to collect my award. And the English film, The Fakir, எனக்கு இங்கிலீஷ் சரியா பேச வராது, சுத்தமா இங்கிலீஷ் தெரியாது. எப்படியோ போராடி ஒரு இங்கிலீஷ் படம் நடிச்சிட்டோம், அதுல இங்கிலீஷ் பேசி நடிச்சிட்டோம். சூப்பர்ல. So I'm very happy. God has been really kind to me. He's always been very kind to me, and thank you all for your love and support continuously. I'll always remember this. Thank you so much.